ஹரே கிருஷ்ணா. நம்ம தினமும் வந்து பகவதி ஸ்லோகம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அத்தியாயம் 2 ஸ்லோகம் 8, 9 காண இருக்கிறோம். 8வது ஸ்லோகம், நகி பிரபஷ்யாமி மபானு இத்யாத் யசோகம் உஷோஷணம் இந்திரியாணாம் அவப்பிய பூமாவ் அசபத்னம் ருத்தம் ராஜ்யம் சுராணம் அபிஷாதிபத்தியம். மொழிபெயர்ப்பு: என் புலன்களை வாட்டுகின்ற இந்த சோகத்தை போக்க ஒரு வழியை என்னால் காண முடியவில்லை. மேலுலகில் அதிபதியாயிருக்கும் தேவர்களைப் போல எவ்வித எதிரியும் இல்லாத வளமான ராஜ்யத்தை இப்பூவுலகில் நான் அடைய பெற்றாலும் இந்த சோக நிலையை என்னால் அகற்ற முடியாது. இந்த அர்ஜுனன் இந்த மாதிரி கிருஷ்ணர்கிட்ட சொல்கிறார். அடுத்து வந்து ஸ்லோகம் 9, ஏவம் புக்த்வா கிருகேஷாம் குடகேசக பரந்தப ந யோஸ்ய இதி கோவிந்தம் உக்த்வா தூஷினம் ப பூவக. சஞ்சயன் இந்த மாதிரி கூறுகிறார். சஞ்சயன் கூறினான், இவ்வாறு கூறிய பின் எதிரிகளை தவிர்க்க செய்வான அர்ஜுனன், கோவிந்தா, நான் போரிட மாட்டேன் என்று கூறி அமைதியாகிவிட்டான். ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகத்தில் பார்த்தீங்கன்னா அர்ஜுனன் என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து போர் புரிய மாட்டேன் கோவிந்தா, எனக்கு ஒரு சொர்க்கலோகம் தேவலோகம் கிடைத்தா கூட எனக்கு அடையணும் விருப்பம் இல்லை, எந்த விதமான போர் புரியாமல் கிடைத்தா கூட எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்கிறார். அர்ஜுனன் வந்து எதிர்படைப்பில் உள்ள தன் ஆச்சாரியர்களையும் நண்பர்களையும் சகோதரர்களையும் பார்த்து அந்த அன்பினால் வந்து கருணையின் குணத்தினால் வந்து போர் புரிய மாட்டேன்னு சொல்கிறார். அவரோட புலன்கள்லாம் வந்து ரொம்ப சோகமாக வாட்டுகிற மாதிரி இருக்குது. அவர் ரொம்ப வந்து மனதளவிலையும் சரி உடலளவிலும் ரொம்ப சோர்வடைஞ்சு ஒரு இடத்துல இருந்திருந்தார். இவங்களை போர் புரிஞ்சு நம்ம ராஜ்யம் எடுக்க விட பிச்சை எடுத்து வாழ்வதே மேல் அப்படின்னு வந்து அர்ஜுனன் நினைக்கிறார். இது பார்த்தீங்கன்னா குருட்சேத்திர போர்க்களத்தில் வந்து கிருஷ்ணாட்ட வந்து அர்ஜுனன் பேசிக்கிட்டு இருக்கார். அதே சமயத்தில் வந்து வியாசரோட சீடரான சஞ்சயன் வந்து திருராஷ்டிரத்தை சொல்லிக்கிட்டு இருக்கார். தன் அரண்மனையிலிருந்து என்னென்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னு வந்து சஞ்சயன் வந்து அங்கே அவர் திருராஷ்டிரர் சொல்லிக்கிட்டு இருக்கார். அப்போ திருராஷ்டிரர் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, அர்ஜுனனுமே போர் புரியலாம், ராஜ்யம் நம்மளுக்கு தான் கிடைக்கும் அப்படின்னு. ஆனால் ஸ்லோகத்தில் பார்த்தீங்கன்னா பரந்தபான்னு ஒரு வார்த்தை உண்டு. அதாவது அர்ஜுனனுக்கு பார்த்தீங்கன்னா எதிரிகளை தவிக்க செய்வனே. அர்ஜுனன் போர் புரிய முன்னாடி தான் வந்து அவர் அமைதியாக இருக்கிறார். போர் புரிய ஆரம்பித்தாருன்னா வந்து அவர் தான் கண்டிப்பாக வெற்றி பெறுவார்ன்ட்டு திருராஷ்டிரன் வந்து ஒரு பயம் உள்ளே இருந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் இப்போ கிருஷ்ணர்கிட்ட வந்து அவர் சொல்லிட்டு போர் புரிய மாட்டேன் அப்படிங்கும்போது திருராஷ்டிரன் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் பகவானோட பிளான் வந்து வேறு மாதிரி இருக்குது. பகவான் வந்து அவங்களோட அநீதிக்கு எதிராக அவங்கள போர் புரிய வைக்கணும் அப்படிங்கிறது தான் கிருஷ்ணாவோட அவரோட அவரோட பிளான். அப்போ பார்த்தீங்கன்னா இதில் ஆசா பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா அவர்கள் என்ன கூறுறாருன்னா, ஒரு குழப்பமான சூழ்நிலை வரும்போது நம்ம ஆன்மீக குரு வந்து தஞ்சம் அடையணும். நம்ம என்னதான் ஒரு பெரிய வீரனாக இருந்தாலும், செல்வந்தராக இருந்தாலும், அறிவாளியாக இருந்தாலும், எல்லோத்துக்கும் குழப்பம் ஏற்படும் போது ஆன்மீக குருவிடம் நம்ம சரணடைவது மட்டும்தான் நம்ம வந்து அதுக்கான தீர்வு ஏற்படுமே தவிர, இல்லைன்னா வந்து அர்ஜுனன் மாதிரி நம்ம தவறான முடிவெடுக்க வாய்ப்பு இருக்குது, அநீதிக்கு நம்ம விட்டு கொடுக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து பிரபுபாதா அவர் கூறுகிறார். மேலும் குருவானவர் எப்படி இருக்க வேண்டும்? பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே முதல் முதல் கடவுளாக ஏற்றுக்கொள்பவராகவும், பகவானிடம் முழுமையாக சரணடைந்தவராகவும், பகவத்கீதையில் கிருஷ்ணா என்ன சொன்னாரோ அதை அப்படியே வந்து கடைபிடிப்பவராகவும் இருக்க வேண்டும். வெறுமனே வந்து பௌதிகமான கல்வியில் வந்து பெரிய ஆளாக இருக்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்கிறார். மேலும் ஸ்லோகத்தை பார்த்தீங்கன்னா கோவிந்தாங்க வார்த்தை வந்து 9வது ஸ்லோகத்தில் அர்ஜுனன் கூறுகிறார். கிருஷ்ணருக்கு பார்த்தீங்கன்னா பசுமாடு ரொம்ப ரொம்ப பிரியமானது. அதனால் அவருக்கு கோவிந்தான்னு பேர். கிருஷ்ணா பார்த்தீங்கன்னா அனைத்து விதமான ஐஸ்வர்யமும் பெற்றவர். அவர் பெரிய பெரிய ராஜ்யம், அழகு, செல்வம், வீரம் எல்லாத்துலேயும் வந்து அவர் முழுமையாக இருந்தால் கூட, கடவுளாக இருந்தால் கூட, அவருக்கு ரொம்ப ரொம்ப பிரியமானது பார்த்தீங்கன்னா பசுமாடு. பசுக்கள் கூட இருக்கிறது தான் பகவானுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பசுக்களை மேய்ப்பதும், கன்று கூட பசுக்களோட அவர் வந்து எப்போதும் இருக்கிறது அவருக்கு ரொம்ப பிடிக்கும். என்ன காரணம் பார்த்தீங்கன்னா பசு எப்போதுமே சாத்வீகமான சத்துவ குணத்தில் இருக்கும். நம்மளும் வந்து எப்போது சாத்வீகமான சத்துவ குணத்தில் இருப்போமோ அப்போ பகவானுக்கு ரொம்ப ரொம்ப பிரியமானவன் ஆகணும். பகவானுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமானவன் நம்ம ஆகணும்னா நம்ம சாந்தமான மனநிலை இருந்தால் பகவானுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இதனால தான் பசுவை பார்த்தீங்கன்னா எப்போதும் ஒரு அமைதியான சாந்தமான நிலை. மேலும் மற்றவருக்கு வந்து அது தன் பாலை கொடுத்து மற்றவரை வந்து வாழ வைக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த மாதிரி நம்ம நெய்வேத்தியம் பண்ணும்போதும் கூட பசுக்கும் பிராமணருக்கும் வணக்கம் தெரிவிச்சுட்டு தான் நெய்வேத்தியம் பண்ணுறோம். அந்த அளவுக்கு வந்து பசுமாடுக்கு பகவான் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறார். மேலும் புலன்களுக்கு இன்பம் கொடுக்கக்கூடியவர் கோவிந்தனா நம்மளோட புலன்களுக்கு வந்து இன்பத்தை கொடுக்கக்கூடியவர். அதனால தான் திருப்பதி போகும்போது கூட கோவிந்தா கோவிந்தா நம்ம சொல்கிறது காரணம் என்னென்னா, நம்ம வந்து பகவானோட லோகத்தை அடையணும், மற்ற எந்த விதமான இதையும் சொல்லாமல் பகவான் நாமம் சொல்ல வேண்டும் அப்படிங்கிறதுக்காக நம்ம சொல்லிட்டு போகிறாங்க. மேலும் புலன்கள், அர்ஜுனன் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்லோகத்தில் புலன்கள் வந்து என்னை வாட்டுகிறது, சோகத்தினால இருக்கேன் அப்படிங்கிறார். நம்ம எல்லோருமே இன்பத்தை வந்து தேடுறோம். அந்த இன்பத்தோட அதிபதி பார்த்தீங்கன்னா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். இந்த உலகத்தில் நம்ம என்னெல்லாம் தேடுறோமோ, என்ன ஒரு இன்பமெல்லாம் தேடுறோமோ அது பகவான் கிருஷ்ணரிடமே இருக்குது. நம்ம பகவானை விட்டுட்டு மற்ற விஷயங்கள் மேலேயோ மற்ற நபர் மேலேயோ இல்லைன்னா வேற ஒரு இடத்துல கிடைக்கும் அந்த இன்பம் அப்படின்னு நினைத்து நம்ம அது பின்னாடி போகும்போது ஒரு சோகமான சூழ்நிலை வாழ்க்கையில் எல்லாருக்குமே ஏற்படுது. நம்மளுக்கு தேடக்கூடிய எல்லா அனைத்து இன்பங்களும் பகவானிடமே இருக்கிறது. அதனால தான் தேவதிரு ஆசா பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாத் அவர்கள் இந்த கிருஷ்ண பக்தி இயக்கத்துக்கு பேர் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா கான்சியஸ், அதாவது இறை உணர்வு. இது வந்து எல்லாரிடமும் இருக்கிறது. ஆனால் வந்து அதை தெரியாமல் நம்ம வெளியில் வந்து தேடிக்கிட்டு மற்ற விஷயங்களில் இருக்கிறதுனால நம்ம வந்து கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்கிறார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு தூய பக்தி செலுத்தும் போதும் அந்த இறை உணர்வான கிருஷ்ண உணர்வை நம்ம வந்து அதை நம்ம உடன் இருக்கிறத வந்து தெரிஞ்சுக்கிறதும் போதும் வந்து நம்ம வந்து எந்த விதமான குழப்பம் இல்லாமல் தெளிவாக இருப்போம். அதனால் கோவிந்தா அப்படின்னா நம்ம புலன்களுக்கு இன்பத்தை கொடுக்கக்கூடியவர். அதனால தான் அர்ஜுனன் வந்து என் புலன்கள்லாம் வந்து இப்போ என்ன செய்யணும்னு தெரியலை, நான் ஒரு மயக்கத்தில் இருக்கேன், என் குழப்பமாக இருக்குது அப்படின்னு சொல்லி உட்காந்துருந்தார். அதனால் கோவிந்தான்னு கூப்பிட்றார். அந்த புலன்களுக்கே இன்பத்தை அளிக்கக்கூடியவர் கிருஷ்ணர். அதனால தான் அந்த மாதிரி கோவிந்தாங்க பேரை வந்து அந்த இடத்துல வந்து பயன்படுத்துகிறார். ஏன்னா புலன்களுக்கு அதிபதி, புலன்களுக்கு எஜமானர். மேலும் கோவிந்தானா பசுக்களுக்கு இன்பம் அளிக்கக்கூடியவன கோவிந்தா, எனக்கு ஒரு சரியான வழியை காட்டுங்க அப்படின்னு சொல்லி அவர் போர் புரிய மாட்டேன்னு சொல்லி இருந்திருந்தார். அடுத்த ஸ்லோகத்தில் பார்த்தீங்கன்னா பகவான் அடுத்து பேச ஆரம்பிப்பார். நம்ம அதை வந்து நாளைக்கு பார்க்கலாம். ஆனால் கோவிந்தனா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர்கிட்ட நம்ம சரணடையும் போது நம்மளுக்கும் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் இந்த புலன்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நம்மளை வந்து தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்குது. கண்ணால் ஒரு விஷயத்தை பார்க்குறோம், அது வந்து மனதை வந்து தொந்தரவு ஏற்படுத்துகிறது. காதனால் ஒரு சில விஷயத்தை கேட்குறோம், அதனால் சில பேர் டிஸ்டர்ப் ஆகுறாங்க. இப்போ சாப்பிடக்கூடிய விஷயங்கள், நம்ம சில விஷயங்களை சாப்பிட்றதுனால நம்மளுக்கு உடலில் பல வியாதிகள், பல தொந்தரவு ஏற்படுது. நம்ம வேலை பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நம்மளோட புலன்களை சரியான இதில் வந்து பயன்படுத்தாத போது அது மூலமாக பல வியாதிகள், தொந்தரவு வருது. இந்த எல்லா புலன்களுக்கும் அதிபதியான கோவிந்தனை நம்ம வழிபடும் போது இந்த புலன்கள் சார்ந்த நம்ம அந்த நோயிலிருந்து விடுபடலாம். அதிலிருந்து விடுபடலாங்கிறது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர்கிட்ட நம்ம பிரார்த்தனை செய்து அவரோட தூய பக்தி செலுத்தும் போது நம்ம புலன்கள் வந்து தூய்மை அடையும் அப்படிங்கிறதுக்காக தான் இங்கே வந்து கோவிந்தாங்க பேரை வந்து அர்ஜுனன் கூறுகிறார். நாளைக்கு வந்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பேசுவதை காணலாம். ஹரே கிருஷ்ணா.